ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி என்னை எம்பி சீட்டு விவகாரத்துல ஏமாற்றி விட்டார் அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க ஆரம்பத்துல சொன்னதுதான். ஆனா ஆதாரங்கள் எதுவும் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியில அது பெண்டிங் இருந்தது. அவங்க எடப்பாடி பழனிசாமியினுடைய மாண்பை காப்பாற்றுவதற்காகத்தான் நான் ஆதாரத்தையே கொடுக்கல, மற்றபடி எங்க கிட்ட அவர் கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பர் இருக்கு, பட் அதுல டேட் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
தெரியல. ஏன்னா இவங்களுக்கு வந்து அடுத்த தரம் ராஜ்யசபா தேர்தல் வந்து ஒரு எம்பி பதவி கொடுப்போம்னு வெளிப்படையா அவர் சொன்னார் எடப்பாடி.
ஆமா ஆமா.
தேதி போடாம கொடுத்தது அதுக்கு அடுத்த வருஷத்துக்கானதா கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. தேதி போடலைங்கும் போது உறுதியா என்னமோ சொல்ல முடியாது. ஆனா முதல்ல சொல்லப்பட்டது உங்களுக்கு எம்பி பதவி கொடுப்போம்னு தான் சொல்லியிருந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையில தான் இவங்க ஆதரிச்சிருக்காங்க. அதை எடப்பாடி வந்து மீறிட்டாருங்கிறது உண்மைதான். மீறினதுக்கு அப்புறம் சொல்லியிருக்காரு, சரி அடுத்த இதில் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அதனால இவங்க சொல்றதுல வந்து அவர் வந்து சொன்ன வாக்கை காப்பாத்தலைன்னு சொல்றது வந்து உண்மைதான். அடுத்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தாரா அப்படிங்கிறத பத்தி இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் தான் பேசணும். அப்படி அஷூரன்ஸ் கொடுத்தாலும் இவங்க அதில் நம்புறதுக்கு முடியாது. அதனால தான் இது ஒரு எழுதி வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் முழுசா எழுதி வாங்கின எத்தனாம் தேதி எழுதினாரு அப்படிங்கிறது வந்து இல்லை. சுருக்கமாக சொல்ல போறதுன்னா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இப்போ தேர்தல் உறவு வந்து அது நல்லுறவு இல்லை ரெண்டு கட்சிகளுக்கு இடையில. அதனால இவங்களுடைய தீர்மானம் இப்போ விஜய் கூட போறதா DMK கூட போறதா அப்படிங்கிறத பத்தி இவங்க ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
DMK கூட போறதான்னு முடிவு பண்ணிட்டாங்களா சார்? அந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டியை அவங்க திறந்து வச்சிருக்கிற மாதிரி தான் தெரியுது. முதல்வர் MKStalin உடைய வெளிநாட்டு பயணம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அவருடைய இந்த பயணம் 100% Tamilnadu க்கும் Tamilnadu மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். ஆனா ஏற்கனவே இதுக்கு முன்னால போயிட்டு வந்தார்ல, அதுக்கு எவ்வளவு கோடி முதலீடுகள் வந்திருக்கு, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது கேள்வியாகவே இருக்கு. அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு AIADMK வைக்கிற கோரிக்கையை இவங்களும் வைக்கிறாங்களே.
So she is keeping both the sides warm. அதாவது சேர்றதுக்கு ரெடியாக இருக்கும், அதே சமயம் அவங்க சேர்க்கறதுக்கு ரெடியாக இல்லைன்னா அல்லது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து சரிவிட்டு வரலைன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு ஒதுங்கிடலாம் அப்படிங்கிறதா இருக்கலாம்.
வா.
இது நான் நினைக்கிறேன் ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுக்கறது என்னமோ ஒரு அறிக்கை கொடுத்துடலாம்.
பிட்ஸ் அண்ட் பீசஸாக என்னென்ன நல்ல காரியங்கள் நடந்திருக்குங்கிறத பற்றி முதல்வர் சொல்லியிருக்காரு. எங்கே ஒரு இண்டஸ்ட்ரி, எஸ்பெஷலி சதர்ன் Tamilnadu ன்னு நினைக்கிறேன், அதில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா,
இன்னொன்று, இப்போ 1 லட்சம் கோடி பேர் MOU 1 லட்சம் கோடி வந்திருக்குன்னா இப்போ மொத்தம் 10 லட்சம் கோடி வந்திருக்குன்னு சொல்லி சொன்னார். 10 லட்சம் ப்ளஸ் இவர் வந்த 4.5 வருஷத்துல இந்த 10.5 லட்சம், 10 லட்சம் அல்லது 10.5 லட்சமே வந்து இங்கே வரணுங்கிற கட்டாயம் கிடையாது.
10 லட்சம் பிளஸ். ஆமா ஆமா,
அது வந்து ஒரு MOU தான், புரிந்துணர்வு ஒப்பந்தம். அதுக்கப்புறம் அவங்க வந்து வரலாம், வராமல் போகலாம். அதில் ஒரு 50% வந்துச்சுன்னா கூட ரொம்ப பெரிய விஷயம். நான் நிர்வாகத்தில் இருந்தனால எனக்கு தெரியும், இந்த மாதிரி ஒப்பந்தங்கள் வந்து 50 விழுக்காடு நடந்ததுன்னா கூட அது மிகப்பெரிய சாதனை. என்னன்னா, இப்போ 50 விழுக்காடு 55 விழுக்காடு நிஜமாக கிரவுண்டட் ஆயிருச்சு, வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு முதல்வர் சொன்னார்னா, இதுதான் உண்மைங்கிறத புரியாம அல்லது புரிஞ்சுக்கிட்டு புரியாத மாதிரி இவங்க என்னத்தை சாதிச்சாங்கன்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க.
பேச ஆரம்பிக்கிறாங்க.
இந்த மாதிரி. அதனால வந்து ஒருவேளை முழு விவரங்களையும் சொல்லாமல் இருக்கலாம்.
10 லட்சம் கோடிங்கிறது வந்து செயல்பட தொடங்கிய திட்டங்கள்னு தான் சொன்னாங்க சார்.
ஆனா ரொம்ப பெரிய விஷயங்க அது. 10 லட்சம் கோடி செயல்படக்கூடிய திட்டங்கள்னா அது ரொம்ப பெரிய விஷயம்.
இப்ப போகும்போது கூட அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கிறதாக நான் படிச்சேன். சரி, அது பார்க்கலாம். விஜயோடைய பிரச்சார பயணத்திற்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க சொன்ன மாதிரி அவரு டிவி கேக்கும் DMK தான் போட்டி அப்படின்னு சொல்றாரு.
ஆமா,
இவங்களும் அந்த ரெண்டு ஆப்ஷனை தான் வச்சிருக்காங்கன்னா நிச்சயமாக எல்லாரும் ஒரு முடிவுக்கு வர்றாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இன்னொரு ஒரு மாசத்துல எல்லாம் தெளிவாயிரும்.
தெளிவாயிரும். அப்புறம் சார், நேற்று வீடியோஸ்ல நம்ம போட்ட வீடியோலயே நண்பர் ஒருவர் வந்து அமெரிக்க வரி விதிப்பு செல்லாது, சட்டவிரோதமானதுன்னு தீர்ப்பு வந்தது. நீதிமன்ற தீர்ப்பை பற்றி, அவங்க அந்த ஊர்ல நடந்த நீதிமன்ற தீர்ப்பை பற்றி நீங்க ஒன்னும் கருத்து சொல்லலையேன்னு கேட்டிருந்தாங்க. அங்கிருந்து தொடங்குவோம் சார். அதை ஒட்டி தான் இன்றைக்கு சப்ஜெக்ட் வந்து இருக்கு. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுல இந்திய பிரதமரும் சீன அதிபர் ஜின்பிங்கும் சந்திச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி பல கேள்விகள் இங்கேருந்து தான் தொடங்குது. 50% டாரிஃப்ல இருந்து தான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தொடங்குது.
அதாவதுங்க, அந்த கோர்ட் எந்த லெவல் கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம ஊரோட செஷன்ஸ் ஈக்குவலண்ட் அங்கே போட்டிருக்காங்களான்னு. அப்போ அப்பீல் பண்றதுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து அரசு.
அப்பீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சட்டவிரோதம், நீங்க அதிகாரம் உங்களுக்கு அதுக்கானது அதிகாரம் உங்களிடத்துல இல்லைன்னு சொன்னவங்க அந்த வரி விதிப்பு செல்லாதுன்னு இன்னும் சொல்லல. அந்த கிரவுண்ட்ல விட்டுருக்காங்க.
அதனால இப்போதைக்கு மாறுதல் இல்லை.
மேல் முறையீட்டுக்கான
இப்போதைக்கு மாறுதல் இல்லைன்னு தான் நம்ம கருத வேண்டியிருக்கும்.
இல்லை.
அந்த 50% நிற்கிது அப்படின்னு தான் இப்போதைக்கு கருத வேண்டியிருக்கும். அந்த ட்ரம்ப் வந்து அதாவது இவங்க அமெரிக்கா வந்து இன்னைக்கு வந்து சில கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். முதல் முதல்ல ஒரு for almost 100 years Second World War முடியும் போது, அது வரைக்கும் பிரிட்டன் வந்து உலகின் மிகப்பெரிய வல்லரசாக இருந்தது. செகண்ட் வேர்ல்டு வார் முடியும் போது அமெரிக்கா தான் உலகின் மிகப்பெரிய வல்லரசுங்கிறது நிறுவனமாயிருச்சு. அமெரிக்காவை யுத்தத்துக்கு வாங்கன்னு திரும்ப திரும்ப கூப்பிட்டாங்க. அவங்க ரொம்ப நாள் போகாமல் இருந்தாங்க, நேரடியாக போகாமல் இருந்தாங்க, மறைமுகமாக எல்லா உதவியும் கொடுத்துக்கிட்டு ரெண்டாவது உலக மகா யுத்த சமயத்தில். ஆனால் பேர்ல் ஹார்பரை வந்து ஜப்பான் அட்டாக் பண்ண உடனே நேரடியாக வந்துட்டாங்க. அவங்களுடைய ரிசோர்சஸ் எல்லாம் சேர்ந்து, ப்ளஸ் ஆட்டம் பாம் எக்ஸ்ப்ளோஷன், அவங்க அந்த சயின்டிஸ்ட்லாம் அங்கேருந்து பண்ணது எல்லாம் சேர்ந்து ரெண்டாவது உலக போகிற ஒரு முடிவு கொண்டு வந்த போது அமெரிக்கா தான் உலகின் முதல் வல்லரசு அப்படின்னு சொல்லி நிறுவனம் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணாங்கன்னா, மேனுஃபேக்சரிங் பெரும்பாலான யூனிட்ஸ், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் எல்லாம் அமெரிக்காவில் இருந்துச்சு. டாலர் வந்து அமெரிக்காவுடைய டாலர் வந்து இன்டர்நேஷ்னல் பார்ட்டரிங் கரன்சியாக இருந்தது. அப்போ எல்லா விதத்துலையும் அவங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக இருந்துச்சு. அப்போ எல்லா நாடுகளையும் மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து கொடுத்து எங்ககிட்ட வியாபாரம் பண்ணுங்கன்னாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வியாபாரம் பண்ண போனாலே அதில் லாபம் வந்து அமெரிக்காவுக்கு தான் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்ட நிலைமையாக இருந்தது. போக போக வந்து முதல்ல பைபோலார் இருந்தது, அமெரிக்காவும் ரஷ்யாவும் போட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அமெரிக்கா ஒரு பக்கம், அது கூட வந்து மற்ற ஐரோப்பிய நாடுகள்லாம் சேர்ந்துருந்தாங்க. அப்புறம் வந்து சோவியத் யூனியன் பிளவு கொண்டதுக்கப்புறம் மல்டி போலார் ஆச்சு உலகம் வந்து. மல்டி போலார்னு அமெரிக்கா வந்து யார் யாரெல்லாம் புதுசாக தலைவராக வருவாங்களோ அவங்களெல்லாம் காலி பண்ணணும். சதாம் ஹுசேனை காலி பண்ணது அப்படித்தான் பண்ணாங்க. இதே மாதிரி அவங்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய கஷ்டம் என்னன்னா, மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் பெரும்பாலும் அங்கிருந்து போயிடுச்சு, நம்பர் 1. அது இந்த பொல்யூஷன் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சைனாவுக்கு இந்தியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. அடுத்து வந்து பார்ட்டரிங் கரன்சியா இது டாலர் இருக்குதுங்கிறது முந்தி உலகம் பூரா இருந்து இன்னைக்கு அப்படி கிடையாது. India நிறைய ருபி ட்ரேட் பண்ணுது. இப்போ அமெரிக்கா கூட, இது ரஷ்யா கூட ருபி ட்ரேட் நம்ம பண்ணிட்டு இருக்கு. இது மாதிரி பல நாடுகள் கூட பண்றோம். அடுத்து வந்து பிரிக்ஸுங்கிற அந்த ஐந்து பெரும் நாடுகள் முதல்ல ஆரம்பிச்சாங்க. மக்கள் தொகையிலும் டெக்னாலஜிலையும் China, India, Russia, South Africa, இன்னொன்று பிரேசில், இவங்க 5 பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சதுல they were good both in terms of population, மொத்தம் ஒட்டுமொத்தம் வச்சு பார்த்தீங்கன்னா, அண்ட் டெக்னாலஜிக்கல் இன்னோவேஷன் ரெண்டுலையுமே பெரிய ஆளுங்க. இவங்க தங்களுக்குன்னு ஒரு கரன்சியை கொண்டு வந்துட்டாங்கன்னா அமெரிக்கன் டாலர் தீர்ந்தது, அதுல சந்தேகமே கிடையாது. அப்ப இது வந்து அவங்க உணர்றாங்க அமெரிக்கர்கள். இப்ப ட்ரம்ப் செய்யற பல நடவடிக்கைகளுக்கு வந்து அமெரிக்காவில் வந்து உள்ளூர நிறைய ஆதரவு இருக்கு. ஆனா எதை ஆதரிக்கலைன்னா, இது மாதிரி எடுத்தேன் கவிழ்த்தேன் இந்த ஆள் பேசணுமா, இந்த ஆள் புத்திசாலியா இல்லையானே உலகம் சந்தேகிக்குமே அப்படின்னு தங்களுக்குள்ள நொந்துக்கிறாங்களே ஒழிய, அவர் எடுக்கிற ஸ்டெப் வந்து சரியான ஸ்டெப் தான் நினைக்கிறாங்க. America is in a position to take hard decisions. அவங்க எடுக்கத்தான் செய்வாங்க, தொடர்ந்து எடுக்கத்தான் செய்வாங்க. அப்ப இந்த நிலைமையில மற்ற நாடுகள் தங்களை காப்பாற்றிக்கணும்னா அவங்களுக்கு இடையில உள்ள பகைமைகள் எல்லாம் வந்து மறக்கணும். ஒரு காலத்துல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில எந்த சண்டையுமே கிடையாது. நார்த் India ல பார்டர் யுத்தம் வந்தது, பார்டர் டிஸ்பியூட் வந்தது, அதன் காரணமா யுத்தம் வந்தது. இப்ப சவுத்துல இருந்து பார்த்தோம்னா ராஜேந்திர சோழன் காலத்திலிருந்து அனபாய சோழன், முதல் குலோத்துங்கன் என்று அழைக்கப்பட்ட அனபாய சோழன் வந்து அங்க சீனத்துக்கு வந்து சோழ நாட்டின் தூதுவரா போனார்னு அது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் உண்டு. ஆனா ஒரு தூதுவர் யாரோ போயிருக்காரு. அதே மாதிரி ரோமாபுரி கூடையும் பாண்டிய நாட்டு மன்னர் வந்து தன்னுடைய தூதுவர் அனுப்பி வச்சாரு அப்படின்னு ரெக்கார்டில் வந்து நம்ம வந்து பார்க்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது India ஒட்டுமொத்தத்துக்கும் என்று பார்க்கும் பொழுது சீனாவுடன் பரஸ்பர கருத்து வேற்றுமைகள் தவிர்க்கப்பட வேண்டியதுங்கிறது ரெண்டு நாட்டுக்குமே நல்லது. ஆனா இப்படி சொல்ற அதே நேரத்துல இன்னொன்னையும் சொல்லணும், இது வரைக்கும் இதுல கெட்டிக்காரத்தமா நடக்கிறது சீனா தான். சீனாவில் வந்து லேபர் ரொம்ப சீப், அது வந்து ஒரு டோட்டலிட்டேரியன் கண்ட்ரியா இருக்கிறதுனால. இன்னொன்று என்னன்னா, சீன இராணுவம் வந்து ஃபேக்டரியில வந்து மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ்ல பயன்படுத்தப்படுறாங்க. அப்ப அவங்களுக்கு சம்பளம் என்ன? ஜீரோ. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் டிஃபென்ஸ்லேருந்து போகுது. அப்போ அவங்களுடைய ப்ரொடக்ஷன் காஸ்ட் எப்படி இருக்கும்? ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால அவங்க கூட வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்ல நம்ம கம்பீட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது. பல பல பொருட்கள்ல, எல்லா பொருளும் இல்லை. இப்போ நம்முடைய கைவினை பொருட்களை அவங்களால செய்ய முடியுமா? செய்ய முடியாது. ஆனால் பல பொருட்கள்ல வந்து அது கம்மியாக இருக்குது. இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற நேரத்தில் சீனா வந்து எப்பயுமே தனக்கு போட்டியாக India வர்றதை வந்து விரும்பாது. ஏன்னா ரெண்டு பேரும் தான் மோஸ்ட் பாப்புலேட்டட் கண்ட்ரிஸ் இந்த வேர்ல்டு. இதுல இவங்க கூட உண்மையாவே நல்லுறவு ஏற்படுறதுக்கு சீனா வந்து சொல்லியிருக்கு, நாம் இருவரும் நண்பர்களாக இருக்க வேண்டும் சொல்லி தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அப்ப நமக்கு ஏற்படுற முதல் கேள்வி என்னன்னா, சரி அப்ப பிரம்மபுத்திரால அணை கட்டாம இருப்பீங்களா? ஏன்னா பிரம்மபுத்திரால அணை கட்டினா இந்த பகுதி எல்லாமே வறண்டு போயிடும். அஸ்ஸாம், அது தொடர்ந்து வர்ற ட்ரிபியூட்டரிஸ் ரீஜன் எல்லாமே வந்து வறண்டு போயிடும். அப்ப இந்த நேரத்துல வந்து அமெரிக்கா என்ற பொது விரோதியை எதிர்த்து சீனா, India, ரஷ்யா எல்லாமே ஒன்று திரளும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள பிரச்சனைகள் முற்றி போகாமல் சமரசமான முறையில் தீர்க்கப்பட வேண்டும். அதுக்கு சீனா விட்டு கொடுக்குமா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஒரு நட்புங்கிறது ஒருத்தர் ஸ்ட்ராங்கா இருப்பார், இன்னொருத்தர் வீக்கா இருப்பாருங்கிற அடிப்படையில் நட்பு வந்து இருக்க முடியாது. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு உள்ள நிலைமையில அட் அ குளோபல் அவுட்லுக், உலகளாவிய நிலையில் பார்த்தோம் என்றால் நாம் நண்பர்களாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது அப்படின்னு உணர்ந்தாங்கன்னா அந்த நட்பு வளர்றதுக்கு தேவையான காரியங்களை ரெண்டு பேருமே செய்யணும். இதான் காங்கிரஸ் கட்சி வந்து சொல்லுது, நீங்க போய் அங்கே அடகு வச்சிட்டீங்க, நம்ம இதை உங்க வியாபாரத்துக்காக வேண்டி நேஷனல் இன்ட்ரெஸ்ட் அடகு வச்சிட்டீங்கன்னு காங்கிரஸ் வந்து குற்றம் சாட்டுறதுக்கு இதுதான் காரணம்னு நினைக்கிறேன்.
இல்ல, கடந்த காலத்துல காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு பேசும்போது எல்லாமே சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் பொறுப்புல இருக்கக்கூடிய என்ஜிஓக்கு சீன நிறுவனங்கள் டொனேஷன் கொடுத்தது, அதனால சீனாவுக்கு ஆதரவாக பேசுறாங்க, இங்க நமது இராணுவத்தை தாக்கிட்டு போயிருக்காங்க, கொன்றிருக்காங்க, ஆனா இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்துன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு பேச்சு பேசிட்டு இருந்தாங்க சார். சீன பொருட்களை புறக்கணியுங்கள்னு எல்லாம் பேசினாங்களே, இப்போ என்ன மாற்றம் வந்து விட்டது அப்படிங்கிறதுனால இப்போ உறவு மேம்பாடை பற்றி ஜின்பிங்கோட போய் பேச வேண்டிய கட்டாயம் என்ன?
முகமது பின் துக்ளக்னு ஒரு டிராமா வந்து திரைப்படமாக வந்தது. சோ நடிச்சிருந்தார். அதில் சோ வந்து மந்திரி சபை கூட்டத்தை கூட்டுவார். துக்ளக் கூட்டி சொல்லுவார், உள்நாட்டு பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விட்ட காரணத்தினால், அதை ஒன்றுமே தீர்த்திருக்க மாட்டார், அந்த இவராக சொல்லுவார், உள்நாட்டு பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து விட்ட காரணத்தினால் நான் வெளிநாட்டுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன், நான் அடுத்த வாரம் அமெரிக்கா செல்லலாம் என்று உத்தேசித்திருக்கிறேன் என்பார்.
சரி.
உடனே ஒரு அமைச்சர் வந்து கேட்பாரு, இப்பொழுது நீங்கள் அமெரிக்கா போக வேண்டிய தேவை என்ன நேர்ந்ததும்பாரு. துக்ளக் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், நான் அமெரிக்கா பார்க்க வேண்டாமா அப்படிம்பாரு. அது மாதிரி அன்னைக்கு வந்து இவங்க எதிர்த்தாங்க. சோனியாவும் ராகுலும் பேசும்போது எதிர்த்தாங்க. அவங்கள வந்து இந்தியர்களே இல்லைம்பாங்க, இந்தியாவுக்கு எதிராக துரோகம் பண்ணும்பாங்க. இன்னைக்கு ஏன் ஆதரவாக போறாங்க? எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அப்ப அதானிக்கு இனிமே வியாபாரம் சீனா கூட தானா? அமெரிக்கா கூட ஏற்கனவே சிக்கல் இருக்கு, அதுக்காக வேண்டிய. ஏன்னா இவர் இத்தனை வெளிநாட்டு பயணம் போனாரு, இந்திய வெளியுறவு கொள்கை எந்த அளவுக்கு இவருடைய வெளிநாட்டு பயணத்தால ஸ்ட்ராங் ஆச்சு? இவருடைய நண்பர்களுக்காக போனாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இவருடைய நண்பர்களுக்காக போவதில் வந்து இந்தியாவுக்கு என்ன பெரிய பிரயோஜனம் வந்தது?
நீங்க பிரிக்ஸ் சொன்னீங்கல்ல சார், பிரிக்ஸ் இருக்கும் போதே வந்து இந்த எஸ்சிஓக்கு என்ன sir role? Shanghai cooperation organisation ஒன்றை உருவாக்குவதற்கான தேவை என்ன? அதுல தொடங்கும் போது உறுப்பினராக இல்லாத India 2017 இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு, Modi தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 2017 சேர்வது ஏன் அப்படிங்கிற கேள்வி வருது. இவங்க வந்து ரெண்டு பேருமே கவுண்டர் டெரரிசம் குறித்து கொள்கை வச்சிருக்கிறோம்னு சொன்னா பாகிஸ்தானும் அங்க உறுப்பினராக இருக்குது. அப்ப என்ன சொல்ற எந்த நியாயமாவது பொருந்தி போற மாதிரி இல்லையே அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்கு.
இன்னைக்கு India வந்து விசவிஸ் அமெரிக்கா நம்ம வீக்கா இருக்கோம். விசவிஸ் அமெரிக்கா வந்து சைனா வந்து வீக்கா இல்லை.
இல்ல.
ஏன்னா இந்த ரேர் எர்த்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவங்களுக்கு தேவைப்படுது, அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. இவங்க அமெரிக்கா வந்து இவங்க மேலே வரியை கூட்டணும்னு இவங்க என்ன பண்ணாங்க, தடாலடியா இந்த மாதிரி இவங்க இங்கேருந்து எதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்களோ அமெரிக்காவுக்கு, எது அமெரிக்காவுக்கு ரொம்ப தேவையோ அந்த விஷயத்துல எல்லாம் இவங்க வரியை கூட்டினாங்க சீனா. அது மாதிரி நமக்கு பார்கெனிங் பாயிண்ட் வந்து இன்னைக்கு கிடையாது அமெரிக்காவுக்கு. அப்ப எந்த இது பார்கெனிங் பாயிண்ட் இருந்திருக்க முடியும்? உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மையான உலக நாடுகள் நீங்க இந்தியாவை இந்த மாதிரி ட்ரீட் பண்றது தப்பு அப்படின்னு பேசியிருந்தா அது ஒரு பெரிய பார்கெனிங் பாயிண்டா இருக்கும். நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பாலிசி கம்ப்ளீட்டா தோல்வி அடைஞ்சு போய் இன்னைக்கு நிற்குது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல வந்துங்க அடிப்படை கொள்கை, இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட அடிப்படை கொள்கை வந்து சரியான கொள்கை தான். அவங்க வந்து அணிசேரா கொள்கைன்னு சொல்லி வச்சுக்கிட்டது மூலம் நாங்கள் ரஷ்யாவோடையும் சில நட்புறவோடு இருப்போம், அமெரிக்காவோடையும் நட்புறவோடு இருப்போம் அப்படின்னு சொல்றது சரியான கொள்கை தான். ஆனால் இவர் வந்ததுக்கு அப்புறம், Modi வந்ததுக்கு அப்புறம் கொள்கையின் அடிப்படையில் ஒரு நாட்டோட பேச்சுவார்த்தை நடக்கல. He believed in 1-to-1 equation. நான் புட்டினை கட்டி பிடிச்சிட்டேன்னா சரியா போயிடும், நான் டொனால்டை வந்து கட்டி பிடிச்சிட்டேன்னா சரியா போயிடும் அப்படிங்கிற மாதிரி இவர் நடந்தார். அது என்ன ஆச்சு கடைசியில்? இந்த கொரோனா காலத்திலேயே வந்து இவங்களுக்கு வந்து ஃபார்மசூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் தேவைப்பட்டது அமெரிக்காவுக்கு. அவங்க என்ன சொன்னாங்க நேரம், India கொடுக்கும் என்று நம்புகிறோம், கொடுக்காவிட்டால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும்னு சொல்லி பயமுறுத்தினாங்க.
ஏன் அந்நேரம் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நட்போடு இருக்காங்கன்னு ஊரும் உலகமும் பேசுச்சு. அந்நேரம் ஏன் அவர் பயமுறுத்தினாரு? அப்படி பயமுறுத்தினதுக்கு இவர் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? நண்பர்களாக பேசுங்கள், உங்களுக்கு தேவையான உதவிகளை அளிப்போம், எங்களுக்கு எச்சரிக்கை விடுகின்ற பாணியில் பேச வேண்டாம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டாமா? ஏன் சொல்லலை? இப்ப ஆரம்பத்திலிருந்தே நமக்கு என்ன வருதுன்னா, அமெரிக்கா என்ன பேசினாலும் இவர் ஏன் மௌனம் காக்குறாரு
அது ஒரு முக்கியமான கேள்வி சார். எனக்கு அந்த நோக்கங்களில் ஒன்று எஸ்சிஓவோட ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன், ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, அந்த அமைப்போட நோக்கங்கள்ல ஒண்ணு மல்டிபோலார் வேர்ல்டு அப்படின்னு சொல்றாங்க. அதிகாரம் ஏதாவது ஒரு நாட்டின் கீழே கையில குவிஞ்சு விடக்கூடாது, பல அதிகாரங்கள் கொண்ட ஒரு உலகமாக இது இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அமைப்புடைய நோக்கம்
அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சைனா வந்து தன் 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 அதிகாரத்தை நிலைநாட்டுவேன்
அப்படின்னு சொல்றாங்க. சார், எல்லா பட்டு துணிகளுக்கு பின்னாலேயும் ஒரு கத்தி இருக்கத்தானே செய்யும்.
நிச்சயமா
அவங்க சொல்றாங்க. அதுல வெஸ்டர்ன் டாமினேஷனை எதிர்க்கணுங்கிறது அவங்க டிக்ளேர்டு விஷயமாக இருக்கு.
பாலிசி
அது நேட்டோ, EU, European union இந்த மாதிரி விஷயங்களை எதிர்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கத்துல ஒன்றாக இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம அந்த முடிவுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு உள்ள போறோமாங்கிற கேள்வி வருது இல்ல சார்?
இல்ல. இது வந்து அப்படி முடிவுகளெல்லாம் ஏற்றுக்கொண்டு உள்ள போன மாதிரி எனக்கு தெரியல. நீங்க சரியா கேட்டீங்களே, பிரிக்ஸ் இருக்கும்போது எதுக்கு இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. ஏன் பிரிக்ஸை பலப்படுத்த வேண்டியதுதானே?
போகணும். ஆமா ஆமா,
அடுத்த மாநாடு பிரிக்ஸ் மாநாடு இங்கே நடக்க போகுது, பிரிக்ஸை பலப்படுத்த வேண்டியதானே? அப்படி இருக்கும்போது அவங்க இந்த ஷாங்காய் கார்பரேஷனை பற்றி நமக்கு வந்து பல சீரியஸான கருத்து வேறுபாடுகள் இருந்தது இந்தியாவுக்கு.
வேறுபாடுகள் இருக்கு. ஆமா ஆமா. அதனாலதான் அதாவது என்ன, டிராகனும் யானையும் ஒன்னா சேரணும், நாம வந்து போட்டியாளர்கள் இல்ல நண்பர்கள் தான் அப்படி இப்படின்னு நிறைய சொல்றாங்களே. எல்லையில அமைதி, உலகத்துல நிலைத்த தன்மை இருக்கணும், உலக ஒழுங்குல ஒரு நிலைத்த தன்மை இருக்கணும், 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஈக்குவேஷன்ஸ் மாறிட்டு இருக்குது உலக அரசியல்ல அப்படின்னு ஜி ஜின்பிங் நிறைய பேசுறாரு. அதுக்கு பின்னாலெல்லாம் என்ன பொருள்?
அதுக்கு பின்னாடி என்ன பொருள்னா, நம்முடைய பிரதம மந்திரி வந்து பிரதம மந்திரி ஆன உடனே பார்லிமெண்ட்டுடைய வாசல் படியில் தொட்டு கும்பிட்டு இது நம்முடைய கோயில் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனார். அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் நடக்கும்போதெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாரு இல்லையா? பேச்சு ஒன்று செய்கை ஒன்றா இருக்குல்ல, அது மாதிரி தான் அவர் பேச்சும் செய்கையும் வேற வேற மாதிரி இருக்கும். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
அந்த திரும்பவும் அந்த பழைய மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியருடைய கோட்ல இருந்து தான் சார் வரணும். எல்லை தொடர்பாக பிரச்சனை இல்லை, பேச்சுவார்த்தை தான் சரியான விஷயம், அதுக்காக எல்லா விஷயங்களையும் பெண்டிங் போட்டுற முடியாது அப்படிங்கிறது எல்லாமே கரெக்ட் தான். அப்படி ஒரு சூழல், அதாவது பதற்றம் இல்லாத நிலையை தான் அமைதின்னு சொல்றாங்க. நீதி நிலைநாட்டப்பட்ட ஒரு சூழலை அமைதின்னு அவங்க
சொல்றது இல்லை. அது ஆங்கிலத்தில் அதுக்கு ஒரு வார்த்தை உண்டு, we do not want sepulchral silence.
சொல்றது இல்ல.
கல்லறையின் அமைதி எங்களுக்கு வேண்டாம்.
கல்லறையின் அமைதி.
இவர் வந்து absence of tension is not peace அப்படின்னு மார்ட்டின் லூதர் கிங் சொல்றாரு.
ஆமாம், சரியா சொன்னாங்க. Absence of tension need not be peace.
Need not be peace.
It can be peace, but it need not be.
Justice நிலைநாட்டப்பட்டிருந்தால் தான் அங்க உண்மையான அமைதின்னு சொல்றாரு. இது அமெரிக்காவினுடைய டேரிஃபுக்கான நீஜர்க் ரியாக்ஷன் பார்க்க முடியுமா? இந்த மாதிரி இந்த பக்கத்துக்கு போனா திரும்பவும் அரசியல்ல எதிர்த்தரப்பு நம்மளை அழைக்கிற மாதிரி India வை திரும்ப அமெரிக்கா அழைக்குங்கிற எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்குமா? அப்படிலாம் இருந்தா அது ரொம்ப புதிதாக அரசியலை பார்ப்பவர்கள் வேண்டுமானால் அப்படி முடிவெடுக்கலாம். பழுத்த அனுபவம் கொண்டவர்கள் அப்படி முடிவெடுக்க மாட்டாங்கிற மாதிரி ஒரு உணர்வு வருது இல்லை சார்?
சைனாட்ட வந்து நம்ம வந்து சைனா நம்மகிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்காங்க எப்பயுமே. சைனாட்ட நம்ம அந்த அளவு எச்சரிக்கையாக இருந்திருக்குமா? உதாரணமாக திபேத் வந்து ஒரு அட்டானமஸ் ரீஜனாக இருந்தது. சைனா எப்பயுமே திபேத்தை வந்து தன்னுடைய பார்ட் அண்ட் பார்சல்னு சொல்லிக்கிட்டு இருந்தபோது ஒரு ஒப்பந்தம் ஒன்று போட்டாங்க. பிரிட்டிஷ் India வந்து என்ன ஒப்பந்தம் போட்டாங்க?
இல்லையா?
திபெத்துக்கும் பிரிட்டிஷ் India வுக்கும் நடுவில் ஒப்பந்தம் போட்டாங்க. ஒப்பந்தம் போட்டு சைனாவை அதுக்கு சிக்னேட்டரி, அந்நேரம் சீனா வந்து பேரரசர் இருந்தார். ஒரு மாசத்துக்கு வர்றதுக்கு முந்தின காலம் ரொம்ப வீக்கான ஒரு நிலைமையில சீனா இருந்துச்சு. அவங்கள கூப்பிட்டு நீ இதில் வந்து கையெழுத்து போடுன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க சைனா புத்திசாலித்தனம் என்ன பண்ணாங்க, சிக்னட்டரியில் ஒருத்தர், அதாவது இந்த ஒப்பந்தத்தின் கையெழுத்திடுபவர்கள் ஒருத்தராக அவங்க கையெழுத்து போடல, இந்த ஒப்பந்தத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டார். அதுதான் அவங்க புத்திசாலித்தனம். சாட்சி கையெழுத்து போட்டதுன்னு சொல்லிட்டாங்க, we are not a party to this agreement. ஏதோ ரெண்டு பேர் சேர்ந்து ஏதோ இது கையெழுத்து போடுறீங்க, என்னைய டீ சாப்பிடுவான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இந்த ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறோம், கொஞ்சம் ரெண்டு பேரும் கையெழுத்து போடுறோங்கிறதுக்கு வந்து உறுதிப்படுத்துங்கன்னு சொன்னீங்க. ஆமாம், நான் சாட்சி கையெழுத்து போட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சது விவகாரம். They are extremely cautious. ஆரம்பத்திலிருந்தே நம்ம பார்த்துருக்கோம். இது India வுடைய ரியாக்ஷன், India வுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கின்றன. நம்முடைய வெளியுறவு கொள்கை வந்து ஸ்டடியாக போய்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி தடகாலடியாக பிரதமர் பண்ணார். இன்னைக்கு இது ஒரு நீ ஜர்க் ரியாக்ஷன் தான் இதுக்கு எஸ்சிஓவுக்கு போகிறது. ஏன்னா வேற வழி இல்லை. இவங்க இப்போ உள்நாட்டில் வந்து பிரதமருக்கு வந்து எதிர்ப்பு வலுத்துக்கிட்டே இருக்கு. பத்திரிகையில எல்லா செய்திகளை மழுப்புறது மூலம் எல்லாத்தையுமே வந்து மழுப்பிடிச்சிட முடியாது. நான் நினைக்கிறேன் RSS இவர் பயமுறுத்திட்டாரான்னு எனக்கு சந்தேகம் வருது. ஏன்னா மோகன் பகவத் இப்போ அன்னைக்கு சொன்னாரு, அது 75 வயசுக்கு அப்புறம் ஓய்வு பெறணும், நான் ஓய்வு பெற போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் இன்னைக்கு சொல்றாரு RSS உடைய சித்தாந்தம், நான் என்னைய பத்தியோ அல்லது BJP யில் யாரும் ஓய்வு பெறணும்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏன் பின்வாங்குறாரு? அப்போ இவர் வந்து RSS வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் வெற்றி பெற்றிருக்கிறார் பிரதமர் Modi. ஆனா RSS வந்து இவர் சொல்றதை கேட்கிற மாதிரி வந்துட்டாங்கன்னா நாடே இவர் சொல்றதை கேட்குமா? இன்னைக்கு பீகார் வந்து உண்மையிலேயே வந்து பற்றி பீகாருடைய பிரச்சனை பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மாறி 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 இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்றா மிஸ்டேக் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் RTIல வந்து கேட்டிருக்காங்க இவங்ககிட்ட, எலெக்ஷன் கமிஷன்ட்ட, இந்த SIR பண்றதுங்கிற முடிவு எப்படி எடுத்தீங்க, அது சொந்தமான பேப்பரை கொடுங்கன்னா அது சொந்தமான பேப்பர் எதுவுமே இங்கே இல்லைங்கிறாங்க. எப்படிப்பட்ட முக்கியமான முடிவு சம்பந்தம் பேப்பர் இல்லாமல் எப்படி இருக்கும்? இது ஒண்ணு. அடுத்து இப்போ என்ன, 89 லட்சம் பேருக்கு வந்து இது கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ் வந்து மனு கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் இது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, எலெக்ஷன் கமிஷன் யாருமே மனு கொடுக்கல, அரசியல் கட்சி சார்பில் யாருமே மனு கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப காங்கிரஸ் சொல்றாங்க நாங்க 89 லட்சம் பேருக்கு மனு கொடுத்தோம்னு சொன்ன உடனே ஸ்டேட் எலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து என்ன சொல்றாரு, இல்ல அந்த மனு வந்து சரியான ஃபார்மெட்ல இல்ல, அதனால நாங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் எல்லாம் சொல்லியிருக்கோம், ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு அனுப்புங்க, அவங்க முடிவெடுக்கட்டும்னு. அவங்க என்ன முடிவெடுப்பாங்க, இவர் தான் ஏற்கனவே சொல்லிட்டார்ல மனு சரியான ஃபார்மெட்ல இல்லைன்னு. இப்ப நாங்க வந்துங்க ரிட்டர்னிங் ஆஃபீஸர்,
பட் பவன் கெரா வந்து அந்த 89 lakhs புகார்கள், 89 லட்சம் புகார்களும் டோட்டலாவே நிராகரிக்கப்பட்டனன்னு சொல்றாரு சார். அப்படி அது
ஆமா, ஏங்க ஆட்டோமேட்டிக்கா நிராகரிக்கப்பட்டுருங்க. ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, they are not in the correct format அப்படின்னு நிராகரிப்பு தான். ஆனால் மரபு என்னன்னா, ரிட்டர்னிங் ஆஃபீஸரை நாங்க இருக்கும்போது எலெக்ஷனுக்கு ஃபைல் பண்ண வருவாங்கல்ல கேண்டிடேட், இண்டிபெண்ட் கேண்டிடேட் முதற்கொண்டு நாங்க எல்லாத்தையும் வந்து செக் லிஸ்ட் வச்சிருப்போம். செக் பண்ணிட்டு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட இருந்தா இந்த குறையினால் ரிஜெக்ட் ஆகும், நீங்க தயவுசெய்து சரி பண்ணுங்க, நாங்க சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு.
அது ஸ்பிரிட் ஆஃப் the எலெக்ஷன்.
அதுக்கப்புறம் சரி பண்ண முடியாத நிலைமையில இருந்தா ஆமா
நீங்க பேசுறது ஸ்பிரிட் ஆஃப் the election, இது லெட்டர்ஸ் ஆஃப் ரூல்ஸ்.
ஆமா. அப்போ எலெக்ஷன் கமிஷன் இன்னைக்கு வந்து it stands exposed as a biased party, அதுல சந்தேகமே இல்லை. அப்போ உள்நாட்டில் வந்து இவருக்கு பீகார்ல வந்து பிரச்சனைகள் இருக்கு. இது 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 தவிர ராகுல் சொல்லியிருக்காரு, இதுலயும் இருக்கு, குஜராத்லயும் 2014க்கு முன்னாடி இருந்தே குஜராத்ல இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு மாநிலமும் இப்ப பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அப்ப இந்த மாதிரி நேரத்துல அமெரிக்காவுடைய இதுக்கு எஃபெக்டிவா எதுவுமே செய்யாம போனா எல்லா இடத்துலயும் வந்து பிரச்சனைகள் வருங்கிற நீஜர்க்கு ரியாக்ஷன் காரணமாக தான் இப்ப இவர் ஷாங்காய் போயிருக்காரு.
இன்னைக்கு செப்டம்பர் 1 ஆயிடுச்சு சார். ஆகஸ்ட் 31ஓட அந்த எஸ்ஐஆருக்கு உண்டான காலம் முடிந்தது. அதனால இன்னைக்கு அவங்க வந்து ஃபைனல் லிஸ்ட் போடுவதற்கான டைம் வந்துருச்சு. அதனால அவங்க ஃபைனல் லிஸ்டும் போட்டாங்கன்னா எல்லாம்
இல்ல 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 இன்னும் இன்னும் இல்ல இன்னும் ஒரு மாசம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வரைக்கும் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம். அடுத்து அதை பரிசீலிச்சு இவங்க வந்து ஃபைனல் லிஸ்ட் போடணும். They may take one more month.
Final list. சரி, முதல்ல அவங்க கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட்ல இதுதான் ஆகஸ்ட் 31ஓட முடியுது, செப்டம்பர் 1ன்னு. அப்படின்னா திரும்பவும் எல்லாருடைய பார்வையும் உச்சநீதிமன்றத்தின் பக்கம்தான் போய் நிக்குது. இப்போ அவங்க இன்னும் ஒரு மாசம் எடுத்துக்கோங்க, அதை சரி பண்ணிட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்களா என்ன சொல்லுவாங்கிறது தெரியல. ஆனா டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு செய்தி இருக்கு சார், அதோட நிறைவு செய்யலாம் சார். இந்திய விமானப்படையில பெண்களை சேர்ப்பதில்லை, பாலின பாகுபாடு கூடாது. நேத்தும் ஒரு பயஸ் பத்தி பேசணும், இன்னைக்கும் ஒரு பயஸ் பத்தி செய்தி இருக்கு. வந்து பெண்கள்ங்கிறதுனால அவங்கள சேர்க்காம இருக்கக்கூடாது, பணியில அவங்கள சேருங்க அப்படின்னு ஒரு உத்தரவு வந்திருக்குது IAFக்கு, இந்திய விமானப்படைக்கு. அப்படி பெண்களை சேர்ப்பதற்கு அதிகாரிகள் மனசுல ஒரு தயக்கம் வருதுன்னா அந்த தயக்கத்துக்கு என்ன காரணம் சார்?
மேல் சாவனிசம், ஆணாதிக்க மனப்பான்மை, அதுதான் காரணம், வேற ஒன்றும் கிடையாது.
இல்ல
இந்த ஏர்ஃபோர்ஸ்ல
அழியாத கடமைகள் அப்படின்னு ஒண்ணு அவங்க தலைக்குள்ள இருந்ததுனாலும் பெண்களுக்கு அந்த மாதிரி பணிகள் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
ஆனா ஏர்ஃபோர்ஸை பொறுத்த மட்டும் ஆண்கள் செய்கிற எல்லா வேலையும் பெண்கள் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
இப்போ சில சமயம் சில பேர் கேட்பாங்க, அதில் ஒரு நியாயமும் இருக்குது. டென்னிஸில் வந்து ஆண்களுக்கு வந்து 5 செட் விளையாட விடுறீங்க, பெண்களுக்கு 3 செட் மட்டும் ஏன்? ஏன்னா பெண்களுக்கு அந்த உடல் வலிமை கிடையாது, அந்த அளவுக்கு 5 செட் விளையாடுற அளவுக்கு அவங்களால நிற்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நீங்கள் வந்து ஆர்மியில் வந்து இந்த மாதிரி கடினமான இதெல்லாம் இருக்குது, உங்களுக்கு பயிற்சிகள் இதெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் எப்பயுமே டெரைனுக்கு போகிறது இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆர்மியில் வந்து சொல்லுவாங்க பொதுவாக பெண்கள் வந்து ஆண்கள் செய்கிற எல்லா வேலையுமே செய்ய முடியாது சொல்லுவாங்க. ஆனால் ட்ரைபல் சொசைட்டியில் பெண்கள் செய்கிற எல்லா வேலையும் ஆண்கள் செய்ய முடியாமல் இருக்குங்கிறது உண்மை. அது நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது you give them an opportunity. முதல்ல நீங்கள் சந்தர்ப்பம் கொடுங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. அதனால இது வந்து நிச்சயமாக வரவேற்க தகுந்த ஒரு உத்தரவு தான். கைக்கொடு.
அது மனிதகுல வரலாற்றையே மறந்து போய் பேசுற மாதிரி ஆகுது.
ஆமா, ஏன்னா it was ஆமா, கரெக்டாக சொன்னீங்க.
வேட்டைக்கு முதல் முதல்ல வேட்டைக்கு போனது யாரு? அவங்கதான்.
அவங்க தான் போனாங்க. It was a matriarchal society.
ஆமா.
இன்னும் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மானியம் இருக்கே, இவர் எழுதினாரு, அங்க கவிமணி எழுதினாரு.
நீங்க
அதுல அந்த அந்த இதில் அந்த பகுதியில் வந்து எப்படி இருந்தது? இப்ப சொத்து வந்து இருந்ததுன்னா, தகப்பனாருக்கு சொத்து இருந்ததுன்னா அது மகள் வழி இவங்களுக்கு தான் போய் சேரும்னு இருந்தது. அவங்க இதுல வந்து சட்டம் வந்து.
இன்னும் கேரளால சில பிரிவு மக்களிடத்துல அந்த மாதிரி வழக்கங்கள் இருக்கிறதாக தெரியுது. அதாவது திரைப்படங்கள்ல வர்ற காட்சிகள்ல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
ஆமா,
ஓகே ஓகே சார், ரொம்ப பெரிய விஷயத்த பேசியிருக்கோம் சார். மக்கள் எவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்கிறாங்கிறது தெரியல. பார்ப்போம், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
நீங்க மக்கள் எவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்துக்கிறாங்கிறது தெரியல. நீங்க மக்கள் எவ்வளவு தூரம் எடுத்துக்கிறாங்கிறத நான் பார்க்கணும், நாளைக்கு தெரியும்.
<laughs>
<laughs> எத்தனை பேர் பார்த்துருக்காங்கிறது நாளைக்கு தெரியும்.
Okay sir,
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.